GASTRITISனால் அவதிப்படுற நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். நம்ம கிளினிக் வரவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், கேஸ்ட்ரைட்டிஸ் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்னென்னமோ பண்ணி பார்த்து எனக்கு சரி வர மாட்டேது, ஒழுங்காக சாப்பிட முடியல, மோஷன் போக முடியல, நிம்மதியாக இருக்க முடியல, கேஸ்ட்ரைட்டிஸ்க்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு தான் கிளினிக் வராங்க. கேஸ்ட்ரைட்டிஸ் வந்து பல காரணங்களால் வரலாம். சரியாக தண்ணி குடிக்காது, சரியான முறையில் சாப்பிடாம இருக்கிறது, நம்மளுக்கு சரியான டைமில் தூங்க முடியாமல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறது, இப்படி பல காரணங்களால நமக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் வருது. கேஸ்ட்ரைட்டிஸை வந்து நம்ம நார்மலாகவே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 லிட்டர் 3 லிட்டர் தண்ணி குடிப்பது மூலமாகவும், கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது மூலமாக, இன்றைக்கி 9 மணிக்கு சாப்பிட்றோம், நாளைக்கு வந்து ஒரு 10 மணிக்கு சாப்பிட்றோம், இல்லை ஒரு நாள் வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றோம் அப்படின்னு இல்லாமல் கரெக்டான முறையில் நம்ம உணவை எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் வரவே வராது. அப்படின்னு நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டு வைத்தியம் மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 2 லிட்டர் 3 லிட்டர் தண்ணி குடிக்கலாம். நிறைய சீரகம் எடுத்துக்கலாம். சின்ன சீரகம் பார்த்திங்கன்னா உள்ளுறுப்புகளை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வரும். அதனால தான் அது வந்து அகத்தை சீர்படுத்துவதனால தான் அது சீரகம் அப்படின்னே வச்சுருக்கிறோம். அதனால் சீரகம் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சீரகம் பார்த்திங்கன்னா நம்ம உடல் உறுப்புகளை வந்து பலப்படுத்துறதோடு மட்டுமல்லாமல் சீர்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் குடல் இயக்கங்களை மேம்படுத்துவதனால சீரகத்தை நம்ம நிறைய எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் மோரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை அதெல்லாம் நம்ம கலந்து எடுத்துக்கிட்டோன்னா நம்ம அந்த பெருங்காயம் அதெல்லாமே சேர்ந்து மோரில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குடல் இயக்கங்களையும் நல்ல பாக்டீரியாக்களும் ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால கேஸ்ட்ரைட்டிஸ் வந்து நல்லாவே குறையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஓமம், சீரகம், பெருங்காயத்தூள், சுக்கு, மிளகு, கருவேப்பிலை, மணத்தக்காளி வத்தல் இதை எல்லாத்தையும் வறுத்து பொடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம சாதத்தை எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பும் நெய்யும் கலந்து இந்த பொடியும் 2-3 ஸ்பூன் போட்டு நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டே வர்றதுனால நமக்கு உடலில் இருக்கிற புண்கள்லாம் ஆறி நமக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் வரவே வராது. அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா HOMEOPATHY மெடிசன் அப்படின்னு பார்க்குறப்ப ஹோமியோபதியில் நிறைய மெடிசன்ஸ்லாம் இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டுனா, நான் ஒரு 4 நாளில் ஃபாரின் கிளம்புறேன், எனக்கு வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்குது, நான் நிறைய டானிக் மெடிசன்லாம் எடுத்து பார்த்துட்டேன், சரியாக வரல, ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. டக்குன்னு சரியாகணும், எனக்கு 2 டேஸில் சரியாகணும் அப்படின்னாங்க. 2 டேஸில் சரியாகணும், இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், கடைசியாக அதை ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கிறப்போ ஹோமியோபதியில் நல்ல நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது. Nux vomica, Carbo veg, Hydrastis canadensis, Robinia, Allium sativa, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மெடிசன்ஸ்லாம் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ABC அப்படி ஏபிசியை வந்து நான் சைக்கிளிக் ரொட்டேஷனில் பேஷண்ட்டுக்கு கொடுக்குறப்போ எல்லா பேஷண்ட்டுமே வந்து ரெக்கவரி ஆகுறாங்க. அப்படி தான் அந்த பேஷண்ட்டுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். 2 டேஸ் அப்படி இல்லைன்னா 1 வீக்கில் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் ஆகும் அப்படின்னு. பேஷண்ட் வந்து அடுத்த நாள் காலையிலே வந்து எனக்கு வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் இல்லை, எனக்கு நல்லா பசி எடுக்குது, நல்லா தூங்கினேன், கேஸ்ட்ரைட்டிஸ் வந்துட்டாலே தூங்க மாட்டேன், ஆல்சோ நான் நல்லா தூங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஏபிசி அப்படின்னா என்ன அப்படின்னா ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லா கியூ, பல்செட்டிலா, சைனா இந்த மாதிரியான க்யூஸை வந்து நம்ம எடுக்கிறப்போ கண்டிப்பாக மாற்றி மாற்றி நம்ம சைக்கிளிக் ரொட்டேஷனில் எடுக்கிறப்போ அது நம்ம உடலில் அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருந்துச்சுனாலும் இல்லை HCl secretion ஜாஸ்தியாக இருந்துச்சுனாலும் அதெல்லாமே கம்மி பண்ணி நம்ம குடல் இயக்கங்களை சீர் பண்ணுவதனால கண்டிப்பாக அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ரிலீவ் ஆகிறது மட்டும் இல்லாமல் மென்டலி ஃப்ரீ பண்ணி விடுது பேஷண்ட்டை. டைஜஷன்லாம் நல்லபடியாக நடந்து மோஷன்லாம் நல்லா ஃப்ரீயாகி வயிறு வந்து காலியான ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுனால அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் பசி எடுக்கிறதுனால அவங்க கரெக்டாக சாப்பிட்றதுனால ஒபேசிட்டி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே இந்த சைக்கிளிக் ரொட்டேஷன் எடுக்கிறதுனால நல்லா கம்மியாகுது. அதனால் நீங்களும் வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நான் சொன்ன வீட்டு வைத்தியங்களை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரெக்கவரி ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கேஸ்ட்ரைட்டிஸ் சரியாகும். நன்றி, வணக்கம்.